நம்ம வாழக்கூடிய காடுகளில் எங்கெல்லாம் வந்து மான் எங்கே எந்த காட்டில் அதிகமாக இருக்குதோ, இப்போ நம்ம இங்கே இருக்கிற சோசியல் ஃபாரஸ்ட்லலாம் நமக்கு அதிகமாக இல்லை. இப்போ புலிகள் வாழக்கூடிய புலிகள் வாழக்கூடிய காடு தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது சொல்லுங்கள்.
முதுமலை,
அப்புறம்
ஏற்காடு, வண்டலூர் உயிரியல் பூங்கா,
அப்புறம் அது விடுங்க, அது உள்ளே உள்ளே வச்சு வளர்க்குறோம். அப்புறம் அப்புறம் அமேசானில். சரி, அப்புறம் சரி, பேசக்கூடாது இன்னும் கொஞ்ச நேரம். காடுகள் எத்தனை வகை உள்ளது? ஒவ்வொரு காடு வகைகள் சொல்லுங்க.
அடர்ந்த காடு, அடர்ந்த காடு,
அடர்ந்த காடுன்னு ஒன்று இல்லை, சொல்லுங்க. அடுத்தது மழைக்காடு, அப்புறம்
mangrove forest,
mangrove forest. இவருக்கு கை தட்டுங்க. சதுப்பு நில காடுகளை பற்றி சொல்லியிருக்கார். அப்புறம் அதுக்கப்புறம் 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 அப்புறம்
delicious forest, tropical forest.
ம் அதுக்கு அடுத்தது ம் சொல்லுங்கள், நம்ம தமிழ்நாட்டு காடே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்போ நம்ம பகுதியில் இருக்கிற காடுகள் பேர் என்ன? இல்லை, அதுக்கு பேர் இருக்குது. அதுக்கு அடுத்தது நீங்கள் இங்கேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கே இந்த காடுகள் எங்கே தொடங்குதோ அங்கே ஒரு பலகை இருக்கும், காப்பு காடுகள்னு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? ரிசர்வ் ஃபாரஸ்ட் யார் சொன்னது? அவருக்கு ஒரு கை தட்டுங்க. சரி, அதுக்கு அடுத்தது அதிகமாக நமக்கு சோலைக்காடுகள். வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கிற காட்டுக்கு பேர் என்ன? சோலைக்காடுகள். சோலைக்காடுகளில் பல்லுயிர்கள் வாழுது இல்லையா? அங்கே நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள், ஏன்னா பறவைகள், மர வகைகள், பல வகைப்பட்ட உயிர் உயிர்கள் வாழுது. அப்போது இப்போ இங்கேருந்து நம்ம ஊட்டி கொடைக்கானல் போய் காடுகள் என்ன பண்ணுறோம்? பார்த்துட்டு வரோம். வேறு என்னென்ன அதை கெடுக்கிறோம்? அப்புறம் அப்புறம்
பறவைங்களை நல்லா ஏதாவது.
பார்க்கணும். சரி, இப்போ காடுகள் வகைகள் பார்த்துருக்குறோம், சமூகத்தில் நடக்கிற என்னென்ன பிரச்சனைகள் பார்த்துருக்குறோம். அதுக்கு அடுத்தது முக்கியமான விஷயத்துக்கு வரப்போகிறோம் இப்போ.